என் உயிரை காப்பாத்துறதுக்கு 2 நாள் ஃபுல்லாக தான் அந்த சாமி மடத்துல உட்காந்துருந்தேம்மா. எனக்கு ஒன்று நீ துடிச்சிருவியாம்மா, உன்னை போய் பார்க்க முடியலம்மா. உன்னை இப்படி பார்க்க முடியலம்மா. ஐயோ, தந்தது கொண்டு இல்லையே. என் உயிரை விட எடுத்துக்க கூடாதா? உன் உயிரை எழுதிட்டாங்களே கடவுளே. வர்றவங்களுக்கெல்லாம் உன் கையால சாப்பாடு போடுவேம்மா. எதிரியை கூட கூப்பிட்டு வச்சு அவனுக்கு சாப்பாடு போடுவேம்மா. துரோகிக்கு கூட நீங்க சாப்பாடு உன் கையால போட்டியம்மா. ஐயையோ, என்ன ஏம்மா விட்டுட்டு போன? எனக்கு பக்கபலமே நீ தானம்மா. சாப்பாடாக்கி தந்தது எல்லாம் நீ தானே செஞ்ச. எனக்கு யாருமே தோணி நின்னது இல்லையம்மா உன்னை தவிர. ஐயோ, நீ தான் அம்மா எனக்காக நின்ன தாயே. எப்படி? அம்மா. அம்மா.